وعلى آل سيدنا وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. بسم الله ما شاء قال ما لم لم يكن ولا حول ولا قوة لا عدتي عند سن شدتي. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله عظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي الديان. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: وربك يخلق ما يشاء ويختار. சிறப்பான நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, கல்லூரியினுடைய மரியாதைக்குரிய முதல்வர், ஆசிரிய பெருமக்களே, கல்லூரியினுடைய நிர்வாக பெருமக்களே, மகத்தான இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சங்கைக்குரிய உலமாக்களே, உமராக்களே, அன்பு சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாணவ கண்மணிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அவையை அவன் கபூல் செய்வானாக. காலம் உள்ளளவும் இந்த நிகழ்வு நிற்காமல் தடையின்றி நடைபெறுவதற்கு அல்லாஹ் எல்லா விதமான உதவிகளையும் செய்வானாக.
சங்கைக்குரியவர்களே, நீண்டதொரு சொற்பொழிவை நிகழ்த்துவதற்குரிய நேரமாகவும் இல்லை, அதற்கான ஆஃபியத்தும் இல்லை. துஆ செய்யவும் இன்ஷா அல்லாஹ் நீண்டதொரு உரை தருவதற்காக பாசத்திற்குரிய சகோதரர் மௌலவி சதீதுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த அவையை நான் பார்க்கின்றேன். பார்க்கின்ற ஒவ்வொருத்தர்களும் புதலாகுகளாக குரமாகுகளாகத்தான் என் கண்ணுக்கு தெரிகின்றது. ஃபுசஹாகுகள், புலகாகுகள், ஹுத்தபாகுகள், ஃபுகஹாகுகள், இப்படி எல்லா நிலையிலையுமே சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய மரியாதைக்குரியவர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த மஜ்லிஸ் எல்லா நிலையிலேயும் மிக சிறப்பிற்கும் வர்க்கத்துக்கும் உரிய மஜ்லிஸ். சிறப்பான இந்த விழாவிலே இந்த ஆண்டும் என்னை அழைத்து இங்கு பட்டம் பெறுகின்ற மௌலவிகள், ஹிஃபுதுகள் பெறுகின்ற ஹிஃபுதை முடித்த ஹாஃபிதுகளுக்கு சனதுகள் வழங்குகின்ற அந்த பொறுப்பை தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நான் எண்ணி பார்க்கின்றேன், என்னை அழைப்பதற்கு காரணம் என்னிடத்திலே எதுவும் இல்லை, என்னுடைய ஆசிரியர்களுடைய துஆ தான் இதற்கு காரணம் என்று நிச்சயமாக சொல்லுவேன். இங்கு பணியாற்றிய எங்களுடைய மரியாதைக்குரிய அப்துல் ஷுக்கூர் ஹசரத் அவர்கள் நபரல்லாஹு மர்கதஹு அவர்களை ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் நினைவு கூறுவேன். பெருமானார் சொன்னார்கள், ஹைருல் ஆபா இமன் அல்லமக்கா. ஒரு மனிதனுக்கு மூன்று தந்தைகள், அதிலே ஒருவர்தான் ஆசிரியர். அபுன் வலதக்கா, அபுன் ரப்பாக்கா, அபுன் அல்லமக்கா. பெற்றெடுத்த தகப்பன் ஒருவர், நம்மை வளர்த்தி ஆளாக்கிய ஒரு வளர்ப்பு தந்தை. இன்னொருவர் அபுன் அல்லமக்கா, கல்வியை கற்றுத்தந்ததாவானே அந்த தகப்பன், ஆசிரியர் தந்தை.
இந்த மூன்றையும் குறிப்பிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அவர்கள், ஹைருல் ஆபா இமன் அல்லமக்கா. இந்த மூன்று நபர்களிலேயும் மிக சிறந்தவர், கண்ணியத்திற்குரியவர், நீ என்றுமே நினைவு கூறுவதற்கும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் கடமைப்பட்டவர்கள் உனக்கு அறிவை கற்றுத்தந்தவர்கள். அந்த வகையிலே அறிவை மட்டுமன்று ஒழுக்கத்தை போதித்து ஒரு நல்லொழுக்கமுடைய மனிதனாக மாற்றுகின்ற பணியை மிக சிறப்பாக செய்து எங்களை போன்ற பல நூற்றுக்கணக்கான உலமாக்களை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து விடைபெற்று சென்ற ஹதரத் அவர்களை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆசிரிய பெருந்தகைகள், அதற்கு மேலாக மீசான் ஷரீஃபை ஒன்றாவது ஜும்ராவிலே ஓதுகின்ற மீசான் ஷரீஃபை துவக்கி தந்து எங்களுக்காக துஆ செய்தவர்கள் உஸ்தாதுல் அசாதிதா சையது சாதாத் இன்று அவருடைய அருந்தவ புதல்வர், என்னுடைய அருமைக்குரிய பாசத்திற்குரிய சகோதரர் ஹலீல் அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். பள்ளப்பட்டியை சார்ந்த அரபி ஹசரத் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகானுக்கு முன்னால் அமர்ந்து மீசான் எங்களுக்கு ஓதி தந்தார்கள். துஆவை மீசானை ஆரம்பித்து தந்து அவர்கள் செய்த அந்த துஆவுடைய பரக்கத்து தான் இன்று இந்த கூட்டத்திலே சனது ஒடுக்குகின்ற வாக்கியத்தை பெற்றிருக்கின்றேன். இதை போன்று ஆசிரியர்களுடைய நல்ல துஆவினாலே தான் இந்த சிறப்பு கிடைத்திருக்கின்றது. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அவர்களோடு வாழக்கூடிய நல்ல வாக்கியத்தை தந்தல் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, உலமாக்களுக்கான சனதுகள் வழங்கப்பட்டது, ஹுஃபாதுகளுக்கான சனதுகள் வழங்கப்பட்டது, ஹாஃபிலாக்களுக்கான சனதுகளையும் இங்கே வழங்கப்பட்டது. சனது விழாவே முப்பெரும் விழாவாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் சொன்னார்கள், இங்கு சனது பெற்றிருக்கின்ற அதிகமான மாணவர்களும் இதே நகரத்தை சேர்ந்தவர்கள், இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதாக சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் சொல்கின்ற போது என் உள்ளத்திலே ஒரு கவிதை ஓடிக்கொண்டிருந்தது. மாலில்ல ஃபாதிஹை ஷூமுல்லி நௌஃபரத்தின் பல்லித்த ஹாஹுலிமின் புஅதின் லஹா ஷமமு என்று ரஸானாவிலே சொல்லப்பட்ட ஒரு கவிதை உள்ளத்திலே ஓடிக்கொண்டிருந்தது.
சொல்கின்றார்கள், மாலில்ல பாதிகை சூமுல்லி நௌபரத்தின், குளத்திலே வாழுகின்ற தவளை, அந்த குளத்திலே மலர்ந்திருக்கின்ற தாமரை பூவினுடைய தேனை நுகர்வதற்குண்டான ஹைஷூம், அதை நுகர்ந்து தேனை பருவதற்குண்டான மூக்குந்தண்டு அதற்கு இல்லை. வல்லித்த காகுலிமின் புஅதின் லஹாசமமு, எங்கோ காட்டில் மலையிலே பிறந்து வளர்ந்த ஒரு கருகருத்த வண்டு இந்த தாமரையினுடைய தேனுடைய அந்த நறுமணம் சென்று அந்த சுவை அதன் மூக்கிலே தட்டுகின்ற போது எங்கிருந்தோ அது மிக ஆங்குரமாக அழகான கவிதைகளை பாடிக்கொண்டு அது அவைகள் முணங்கிக் கொண்டே வந்து அந்த தேனை நுகர்ந்து செல்கின்றது என்று ஒரு அர்த்தத்தை சொன்னார்கள். அப்படி என்றால் கல்வி அதிகமான இடத்திலே பார்க்கின்றோம். கல்வி அரபிக்கால இருக்குகின்றது, ஆனால் உள்ளூர் மாணவர்கள் படிப்பது மிகவும் குறைவாக இருக்குகின்றது. வெளியூரில் இருந்துதான் அங்கு கல்வி கற்க வருகின்றார்கள். ஆனால் அந்த கவிதையை கொஞ்சம் மாற்றி எழுத வேண்டும் போல் தெரிகின்றது. சேலத்தை இந்த நிகழ்ச்சியை பார்த்தபோது உள்ளூர் மக்கள் தான் அதிகமாக இங்கு கல்வியை கற்கின்றார்கள் என்றால் உண்மையிலேயே அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பர்க்கத்தாகத்தான் இருக்கும். உள்ளூர் மக்கள் தான் இந்த கல்வியை மற்றவர்களை விட அதிகமாக படிக்க வேண்டும், அவர்கள் ஆலிம்களாக வர வேண்டும். அல்லாஹ் இந்த பணியை நிரந்தரமாக்கி தருவானாக. இந்த ஊரிலே பல ஆயிரக்கணக்கான உலமாக்கள் உருவாகுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. சங்கைக்குரிய சனதை பெற்றிருக்கின்ற மௌலவிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவன் திருமறையிலே சொல்லுகின்றான், வரப்புக யஹ்லுகு மா யஷா வ யக்தார். அல்லாஹ் அவன் விரும்பியதை படைக்கின்றான், அவன் விரும்பியதை தேர்வு செய்கின்றான். நான் இங்கு சபபு நுசூல்களோ எதையும் நான் பேசவில்லை. அல்லாஹ் தன்னுடைய படைப்புகள் யாரை படைக்க வேண்டும், எப்படி படைக்க வேண்டும் என்றெல்லாம் அவனுடைய விருப்பம். அவன் விரும்பிய அமைப்பிலே தான் அவன் உருவாக்குகின்றான். மனிதர்களை இப்படித்தான் படைக்க வேண்டும், ஆண்களை இப்படித்தான் உருவாக்க வேண்டும், பெண்களை இப்படித்தான் படைக்க வேண்டும், மிருகங்களிலேயும் ஒவ்வொன்றையும் இப்படித்தான் படைக்க வேண்டும் என்று இறைவன் தன்னுடைய படைப்புகளை அவன் எப்படி விரும்புகின்றானோ அப்படி படைத்து அந்த படைப்புகளிலேயே அவன் சிலதை உயர்வான நிலைக்கு அவன் தெரிவு செய்கின்றான் என்ற வசனத்திலே சொல்கின்ற போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே சொல்கின்ற விளக்கத்தை மரியாதைக்கரும் முஃபஸ்ஸிர்கள் சொல்கின்றார்கள். யஹ்லுகு மா யஷாஉ மின் ஹல்கிஹி வ யக்தாரு மா யஷாஉ மின்ஹும் லிதாஅத்திஹி. அல்லாஹ் படைத்து அந்த படைப்புகளிலேயே அவனை வணங்குவதற்கு என்று அவனுடைய தாஅத்திற்கு என்று சிலர்களை அவன் தெரிவு செய்கின்றான். அவன் வணங்குவதற்காக வேண்டி சிலர்களை தேர்வு செய்கின்றான். வயஹ்லுகு மா யஷாஉ மின் ஹல்கிஹி யக்தாரு மா யஷாஉ லினுபுவத்திஹி. அவன் படைத்த படைப்புகளிலேயே தன்னுடைய தீர்க்கதரிசிகளாக யார் வர வேண்டும் என்று அவன் தேர்வு செய்கின்றான். இப்படி அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளிலே உயர்ந்த உயர்ந்த பதவிகளுக்கு யார் வர வேண்டும் என்று அவனுடைய தேர்வு தான் இன்று உங்களை ஆலிம்களாக தேர்வு செய்திருக்கின்றான். ஆலிம்களாக உங்களை தேர்வு செய்திருக்கின்றான். உலகத்திலே பலர்களுக்கும் பலதும் கொடுத்திருக்கலாம், பலதும் பெற்றிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தந்ததாவான ஒன்று, நீங்கள் பெற்றிருக்கின்ற அந்த இல்மு, அந்த இல்முக்கு ஈடாக அதற்கு நிகராக எந்த ஒரு நியமத்தும் இல்லை என்பதைத்தான் திருக்குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்காத நன்மைகளா? அவர்களுக்கு கொடுக்காத எது? எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட பெருமானாருக்கு இறைவன் கொடுத்த அவனுடைய நிஅமத்துக்களிலே எல்லாம் மிக பெரிதாக அல்லாஹ் புகழ்ந்து சொன்னது வ அல்லமக மாலம் தஅலம் வகான ஃபதுலுல்லாஹி அலைக அலீமா வ அல்லமக மாலம் தஅலம். நபியே, எல்லா இல்முகளையும் எல்லா அறிவுகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்தான். வகான ஃபதுலுல்லாஹி அலைக அலீமா, அல்லாஹ்வுடைய பேருபகாரம் உங்களின் மீது மிகப்பெரிய பேருபகாரம். எல்லாம் பெற்ற பெருமானார் அவர்கள், எல்லாம் பெற்ற பெருமானார் அவர்கள். ஏன் பெருமானாருடைய விருப்பத்திற்கே தன்னுடைய விருப்பத்தை மாற்றிக்கொள்ளுகின்ற இறைவன். இது புனிதமான ஷாபான் மாதம், புனிதமான ஷாபான் மாதம். ரஜபுல் முரஜபு முடிந்துவிட்டது. இப்பொழுது ஷாபானுல் முஅல்லம் இப்பொழுது நம்முடைய நடமாடிக்கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்தை பற்றி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அவர்கள், ஷாபானு ஷஹிரி, ஷாபானு ஷஹிரி, ஷாபான் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள். ஏன் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள்? பெருமானாரை புகழ்ந்து பெருமானாருடைய அந்தஸ்தை, பெருமானாருடைய விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றியதாவான வரலாறுகளை கொண்ட ஒரு மாதம்தான் ஷாபா மாதம் என்பது நமக்கெல்லாம் தெரியும். புனிதமான மேராஜ் முடிந்து விட்டது. அடுத்து பராஅத்து வர இருக்கின்றது. இந்த மாதத்திலே பெருமானாரை பற்றி அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சிறப்பித்து சொன்ன ஒரு வசனம், பிறத்து சொன்ன ஒரு வசனம் சூரத்துல் அஹ்ஸாபினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம். சூரத்துல் அஹ்ஸாபினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா என்று மலக்குகளும் நானும் என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றோம். மூமினான மக்களே, ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா, என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது நீங்களும் ஸலவாத்தும் சலாமும் அதிக அதிகமாக சொல்லுங்கள் என்று பெருமானார் யார் என்பதையும், பெருமானாரை இறைவன் மதிக்குகின்றார், மலக்குகள் மதிக்கின்றார்கள், அவர்களுக்காக துஆ செய்கின்றார்கள், அல்லாஹ் கிருபை செய்கின்றார். அந்த பெருமானாருடைய புகழ்களையும் பெருமானாருடைய சிறப்புகளையும் நீங்களும் அதிகமாக சொல்ல வேண்டும், பேச வேண்டும், ஸலவாத்துக்களை சொல்ல வேண்டும் என்று இறக்கப்பட்ட இந்த வசனம் ஷஅபான் மாதத்திலே இறக்கப்பட்டது. பெருமானாருடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்டிய மாதம்தான் இந்த மாதம். இல்லை இல்லை, நமக்கெல்லாம் தெரியும், பெருமானார் அவர்கள் மதினமா நகருக்கு சென்றதற்கு பிறகு சில காலங்கள் பதினாறு என்றோ பதினேழு என்றோ தஃசீர் பார்க்கலாம். சில காலங்கள் பைத்துல் முகத்தஸை பார்த்து பெருமானார் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் பெருமானார் அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு எண்ணம் இருந்தது, என்னுடைய கிபிலா காபாவை பார்க்க வேண்டுமே, காபாவின் பக்கம் திரும்பினால் தொழ வேண்டுமே என்ற எண்ணம் உள்ளத்திலே இருந்தது. அல்லாஹ்வுடைய வஹி வராதா என்று பெருமானார் அவர்கள் வானத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். என்னுடைய எண்ணத்தை எப்போது அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் என்று பெருமானார் அவர்கள் வானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகின்றார், கதுனரா தக்கல் வஜீக பிஸ்ஸமாய் கிபிலத்தன் தருல்லாஹா ஃபவல்லி வஜிஹக சத்ரல் மஸ்ஜிதில் ஹரா. நபியே, நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய கஅபாவின் திசையின் பக்கம் நீங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் என்று பெருமானாருடைய விருப்பத்திற்கு அவன் வசனத்தை இறக்கி அவன் திரும்ப சொல்லுகின்றான். எப்போது சொன்னால் நாலு ரக்காத்து தொழுகை லுஹர் என்றோ அசர் என்றோ சொல்லப்படுகின்றது. இரண்டு ரக்காத்துகளை முடிந்ததற்கு பிறகு இரண்டு ரக்காத்துகளுடைய அத்தஹியாத்திலே பெருமானார் அவர்களுக்கு அல்லாஹ் இடுகின்ற கட்டை ஃபவல்லி வஜ்ஹக சத்ரல் மஸ்ஜிதில் ஹரா, நபியே நீங்கள் காபாவின் பக்கமே திரும்பி தொழுங்கள் என்று பெருமானாருக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை. இரண்டு ரக்காத்துகளை தொழுக முடித்து பெருமானார் அவர்கள் நேராக காபாவின் பக்கம் திரும்பினார்கள். அந்த பள்ளியை நாம் பார்த்திருப்போம், மஸ்ஜிதுல் கிபிலத்தை. மஸ்ஜிதுல் கிபிலத்தை பெருமானாருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற நிலையிலே இந்த வசனத்தை அவன் இறக்கினானே, இதே ஷஅபான் மாதத்திலே தான் அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். சங்கைக்குரியவர்களே, பெருமானாருடைய சிறப்பை அல்லாஹ் காட்டுகின்றான். அல்லாஹ் சொன்னா, குல்லுஹும் யத்லுபூன ரிலாஇ வ அன அத்லுபு ரிலாக யா முஹம்மது. முஹம்மது நபியே, உலகத்தில் என்னுடைய படைப்புகள் அத்தனை பேர்களுமே என்னுடைய விருப்பத்தை தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே, அல்லாஹ் என்னை விரும்ப வேண்டுமே என்று எல்லாருமே என்னுடைய விருப்பத்தை அவன் எதிர்பார்த்திருக்கின்றான். ஆனா அத்லுபு ரிலாக யா முஹம்மது, ஓ முஹம்மது நபியே, உங்களுடைய விருப்பத்தை நான் விரும்புகின்றேன், உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே நான் தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொன்ன செய்திகளை நாம் பார்க்கின்றோம். இப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரியதாவான இந்த மாதம். இந்த மாதத்திலே உங்களுக்கு சனதுகள் தரப்படுகின்றது. நீங்கள் அல்லாஹ்வுடைய அறப்பணியிலே அல்லாஹ் உங்களை தெரிவு செய்திருக்கின்றார். உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அந்த சனதினுடைய பணிகள், தீனுடைய பணிகள், நூருல் இஸ்லா, இந்த இஸ்லாத்திற்கு நீங்கள் ஒளிகளாக இருக்க வேண்டும், விளக்குகளாக இருக்க வேண்டும், பிரகாசங்களாக இருக்க வேண்டும். நீங்கள் ரப்ப நூறானிகளாக இருக்கின்றீர்கள், நூறானிகளாக இருக்கின்றீர்கள். அந்த நூறானிகள் வெறும் நூறானி இருக்கக்கூடாது, நீங்கள் ரப்பானிகளாகவும் மாற வேண்டும், ரப்பானிகளாக மாற வேண்டும். அப்படி மாறுகின்ற பொழுது, நூறானி ரப்பானியாக இருக்கின்ற பொழுது இம்மையும் மறுமையும் சிறப்படைய முடியும். சங்கைக்குரியவர்களே, நான் இங்கு வருகின்ற போது இங்கு பேசக்கூடிய ஒரு மாணவர், இன்று பட்டம் பெறுகின்ற ஒரு மாணவர் ஒரு ஆயத்தை படித்தார்கள். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வுடைய அச்சத்தை எப்படி அல்லாஹ்வை பயப்பட வேண்டுமோ முறையாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் உலமாக்கள் என்ற வசனத்தை படித்து விளக்கம் சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, ஒன்று ஹவுஃப் ஒன்று இருக்கின்றது, ஹஷியத் ஒன்று இருக்கின்றது, ஹைபத்து ஒன்று இருக்கின்றது. எந்த மனிதனிலே ஈமான் இருக்கின்றதோ, ஈமான் இருக்கின்ற மனிதனிடத்திலே ஹவுஃப் இருக்க வேண்டும். ஹாஃபூனி இன்குந்தும் முஃமினி, ஈமான் இருக்கின்றதா என் அச்சம் உள்ளத்திலே வர வேண்டும். உள்ளத்தில் அச்சம் இருக்கின்றதா அவன் மூமினாகத்தான் இருக்க முடியும். நாம் படிச்சிருப்போம் அக்காயுத கிதாபுகளிலே, அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா, ஈமான் ஹௌஃபுக்கும் ரஜாவுக்கும் இடையே இருக்கின்றது என்பதாக. அடுத்து அல்லாஹ் சொன்னா, இன்னமா யக்ஷல்லா மின் இபாதில் உலமா, உலமாக்கள் இருப்பது ஹஷியத் என்பது, அச்சம் என்பது. அச்சம் என்ற கடிவாளத்தை உங்களுக்கு போட்டிருக்கின்றார். இந்த இல்மு என்பது வெறும் சனதுகள் அல்ல, அந்த இல்முக்கு உள்ளே அடங்கி இருப்பது ஹஷியத்துல்லா, அல்லாஹ்வுடைய அச்சம் என்ற அந்த கடிவாளத்தை உங்களை போட்டு நீங்கள் இப்படித்தான் செல்ல வேண்டும், இப்படி செல்லக்கூடாது என்று உங்களை இறையச்சத்தோடு வழிநடத்துகின்ற கடிவாளத்தை அல்லாஹ் கையில் வைத்து ஆலிம்களாக உங்களை வெளியே விட்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நானும் நீங்களும் இருக்க வேண்டும். இல்லை இல்லை, இங்கு சொற்றதாவான சனதுகள் மட்டுமல்ல, இங்க ரப்பானி மட்டுமல்ல, இங்க நூறானி மட்டுமல்ல, ரப்பானிகளாக மாற வேண்டும். அந்த ரப்பானிகளாக மாறுவதற்கு இன்னும் அல்லாஹ்வை பற்றி உண்டான மஅரிஃபத்துகளை நாம் தெரிய வேண்டும், ரப்பினுடைய குதிரத்தை தெரிய வேண்டும், ரப்பினுடைய ஆற்றலை தெரிய வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய குதிரத்துகளை அந்த மஅரிஃபத்துகள் வருகின்ற பொழுது ரப்பானிகளாகவும் மாறுவதற்கு அது காரணமாக இருக்கும். வகூனு ரப்பானியீனா, நீங்கள் ரப்பானிகளாக மாறுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த ரப்பானிகளாக இருந்து இந்த சமுதாயத்திற்கும் தீனுக்கும் பணி செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல தௌஃபீக்குகளையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து என்னை அழைத்து சனது கொடுப்பதற்கான பெரிய ஒரு பாக்கியத்தை தந்த இதனுடைய பொறுப்பாளர்கள், சங்கைக்குரிய உலமாக்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய துஆவை காணிக்கையாக வைத்துக் கொண்டு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த அவையை கபூல் செய்வானாக. யா அல்லாஹ், வரக்கூடிய காலங்களிலேயும் பல நூறு ஆலிம்கள் இந்த இடத்திலே இருந்து சனது வரக்கூடிய வாய்ப்புகளை தந்தல் புரிவாயாக. எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், உலமாக்கள், உமராக்களுக்கு ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை தந்தல் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.